முருகப்பெருமான் துணை. மகான் அப்பூதியடிகள் அருளிய துல்லிய ஆசி நூல். சுவடி வாசித்தளித்தவர் டி. ராஜேந்திரன், MA., B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 25.04.2024 வியாழக்கிழமை. வள்ளலாய் வாழுகின்ற ஞானியே, வரம் தந்து காக்கும் தவசியே, எல்லா வளமும் வையகம் பெற ஏழாம் படைவீடு படைத்த அரங்கனே, அரங்கனே உன் பெருமை கூறி அறிவிப்பேன் துல்லிய ஆசி. வரங்களென குரோதி தகர்த்திங்கள் விய திகதியதும் குருவாரம் குரோதி வருடம் சித்திரை மாதம் 12ஆம் நாள் 25.4.2024 வியாழக்கிழமை. வாரமதில் அப்பூதி அடிகள் யானும் வையகம் நலம் பெற உரைப்பேன். சோரமில்லா ஞானவான்கள் படை சகமெங்கும் உருவாக வேண்டி வேண்டியே அரங்கமகான் வழி வேளவனார் அனுகூலம் தர தொண்டன உலக மக்கள் தேசிகனை தொடர்ந்து வர வருகவே மக்களை ஞானபலம் வரமாக சூழ்ந்து இனிதே தர்மகுணம் கொண்டவர்களாக தரணி காக்கும் சேவையாற்ற ஆற்ற தூண்டி உலகில் அளவில அறம் தர்ம பணி மாற்றமாக தந்து வளர்த்திட மண்ணுலகில் வறுமை பிணி விலகி விலகி பலமும் நல்ல வளமும் வினவிட இயற்கை பாதுகாப்பும் கலகமில்லா அமைதி போக்கும் கண்ணியமும் மக்களிடை பெருகி பெருகியே ஞானவான்கள் எனும் பெருமை மிக்க அடையாளம் வருமுலகில் மக்கள் எல்லாம் கண்டு வையகத்தை நல்வழி நடத்தும் நடத்தும் சக்திகளாக மாறுவர். ஞானாட்சி படைக்கும் வண்ணம் தடையின்றி கட்டமைப்பு படைத்து தரணியில் விழிப்புணர்வு கூட்டி கூட்டியே மாற்றம் படைப்பர். குரு மார்க்கமென உலக மக்களை கட்டுக்குள் ஞானமாக இணைத்து களியிடர்களை வெல்ல அருள்வர். அருள்மிகு அரங்கன் மார்க்கமே அபயமென வரும் மக்களை தேற்றி இருள் போக்கி வழிகாட்டி மீட்டு எங்கும் பாதுகாப்பான தலைமை தரும். துல்லிய ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.